Poongaatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறதுனா, வயசாகிறதுலயே ஒரு பெண்மணி எப்படி அதை வந்து ஹேண்டில் பண்றாங்க, ஒரு ஜென்ஸ் எப்படி ஹேண்டில் பண்றாங்க இமோஷனல் லெவல்ல அப்படிங்கறத நம்ம பார்த்துடலாம். ஸோ யூஸ்வலா நீங்க பாத்தீங்கன்னா விமென் அப்படிங்கிறவங்க வேகமா வந்து அவங்க வந்து அவங்களோட கஷ்டத்தை ஷேர் பண்ண மாட்டாங்க. நிறைய பேர் வந்து பொறுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களோட அந்த பேண்ட் வித் அப்படிங்கிறது சொன்னோம்னா அது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். யூஸ்வலா இந்த ஓல்டேஜ்ல எல்லாருக்குமே வருது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முட்டு வலி, இடுப்பு வலி, நிறைய நேரம் நிக்க முடியாம அந்த இது, நிறைய மாடிப்படியெல்லாம் ஏற முடியாத இந்த கஷ்டங்கள் தான் விமெனுக்கு நிறைய வரும். மெயின்லி நீங்க பாத்தீங்கன்னா மெனப்பாஸ் அப்படிங்கிறதுனால அவங்களோட போன்ஸ் எல்லாம் ரொம்ப பிரிட்டில் ஆயிடும். ஸோ இதெல்லாமே அவங்களோட வந்து மூவ்மெண்ட்டை வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ற மாதிரி இருக்கும். இதனால வளர்ற இமோஷனல் ஃபேக்டர்ஸ் எப்படி அவங்கள எஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறதுனா, ஜென்ரலாவே மூடு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் லோவா தான் இருக்கும். அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியா, ஆக்டிவா, ஹாப்பனிங்கா அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் ஸ்லோவா, கொஞ்சம் வந்து சோபரா அப்படிதான் இருப்பாங்க. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல அவங்களுக்கு வந்து மனசோர்வு, depression, mental depression, anxiety factors விமெனுக்கு நிறையவே இருக்கும். இதுவே ஜென்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்க வேலையெல்லாம் பண்ணிட்டு அந்த ஒரு பருவத்திலேருந்து சடனா அதெல்லாம் ஸ்டாப் ஆனதுனால இமோஷனல் லெவல்லையும் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்பவே விமனோட நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப சோகமா இருந்துருவாங்க. அண்ட் நிறைய இடத்துல சூசைடல் டெண்டன்சிஸ் அண்ட் தாட்ஸ் வந்து ஜென்ஸுக்கு தான் லேடிஸோட ஜாஸ்தி அப்படிங்கறது சொல்றாங்க. ஏன்னா லேடிஸ் நீங்க பாத்தீங்கன்னா வந்து மத்தவங்களோட ஷேர் பண்ணிட்டே இருப்பாங்க. சொந்தக்காரங்களா இருக்கலாம், அக்கா தங்கச்சிங்களா இருக்கலாம், இல்ல நேபர்ஸோட இருக்கலாம். அவங்க எப்போதுமே சோசியலா ஆக்டிவா இருப்பாங்க. ஆனா ஜென்ஸ் வந்து சோசியலா ஆக்டிவ் வந்து ரொம்பவே கம்மியா தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு ஆர்கனைசேஷனோட சேர்ந்து மற்றவங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும்னு நினைச்சால் மட்டும்தான் அவங்க வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. இல்லைன்னா நீங்க பாத்தீங்கன்னா நிறைய வீட்டுல ஜென்ஸுக்கு வந்து ஒரு நியூஸ் பேப்பரை வச்சுட்டு அதை வச்சுட்டே ஒரு 3 மணி நேரம் உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு பெரிய லெவல்ல ஒரு இன்டராக்ஷன் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த லேடிஸ்ல because அவங்க வந்து எல்லாரோடையும் நல்லா பழகுறாங்க, பேசுறாங்க, ஷேர் பண்றாங்க. ஸோ அவங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு மென்டலா கொஞ்சம் ஸ்டேபிளா இருப்பாங்க. அண்ட் மற்றவங்களோட அவங்க வந்து ஒரு மாதிரி தண்ணி மாதிரி எல்லாரோடையும் வந்து ஒட்டு போயிட்டே இருப்பாங்க. பெரிய லெவலுக்கு அவங்க வந்து கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் வந்து பண்ணிட்டே இருக்கிறதுனால அவங்க வந்து அவங்களோட ஆசா பாசங்கள் வந்து எங்க ஷேர் பண்ணணுமோ அங்கதான் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறத என்ன நடக்கும் அப்படிங்கறது நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து எந்த ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் அவங்களோட வாழ்க்கையை கொண்டு போவாங்க. யூஸ்வலா நீங்க பாத்தீங்கன்னா இந்தியன் பேரண்ட்ஸ் வந்து அப்ராட் போனா கூட அவங்க அந்த லேடிஸ் வந்து கிச்சன்ல போயிட்டு அவங்க வீட்டில் ஏதாவது அவங்க என்ன கான்ட்ரிபியூஷனா பண்ண முடியும் அப்படிங்கிறது பண்ணிட்டே இருப்பாங்க. இதுவே ஜென்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே பண்ண தோணவே தோணாது, என்ன பண்ணணும்னு தெரியாததுனால ரொம்ப போர் அடிச்சிரும். யூஸ்வலா ஜென்ஸுக்கு இந்த மாதிரி யூஎஸ் போறது, யூகே போறது, அங்க போயிட்டு ஒரு தனியா ஒரு ஒரு you know ஒரு ஜெயில் மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல் வந்துடும். ஸோ அவங்க வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்றதுக்கு அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இதே கான்ட்ராஸ்ட்ல விமென் அப்படிங்கிறது ரொம்ப சோஷியலா இருப்பாங்க. வெளியில போனாலும் அவங்க வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சுக்கணும், நிறைய பேசணும், அவங்களுக்குன்னு ஒரு ஒரு கூட்டணி இருக்கும், பஜனை கும்பல் இருக்கும், பாட்டு கிளாஸ் இருக்கும், சம்திங் அவங்கள வந்து ஆக்கியபை பண்ணி வச்சுக்கிற மாதிரி அவங்க இருப்பாங்க. அண்ட் வரதே பண்டிகை எல்லாம் பத்தி பேசிட்டு ஸோ நிறைய இன்வால்வ்டா இருப்பாங்க யூஸ்வலா விமென் அப்படிங்கிறது. இதுவே ஜென்ஸ் அப்படிங்கறது நீங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து கொஞ்சம் அவங்க வந்து ரெக்ளூசிவா இருப்பாங்க. அவங்களுக்கு இருந்த ஒரு 3ஓ 4ஓ ஃப்ரெண்ட்ஸோட தான் அவங்க ஷேர் பண்ணணும்னு நினைச்சுப்பாங்க. நிறைய பேரோட பேசணும் எல்லாம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அந்த ஃப்ரெண்ட்ஸுமே சப்போஸ் ஏதோ காரணத்துக்காக அவங்க வந்து தவறிடுறாங்க, இல்ல அவங்க உடம்பு சரியில்லாம இருக்காங்க அப்படிங்கிறதுனா ஜென்ஸ் வந்து இன்னொரு ஜென்ஸை போயிட்டு பாக்குறது, அந்த அந்த ஒரு பிரேக்கிங் தி ஐஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இது வந்து ரொம்ப எஃபர்ட் போட்டு ஜென்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ இதனாலேயே நீங்க பாத்தீங்கன்னா ஜென்ஸ்ல வந்து மென்டல் டிப்ரெஷன், அல்சைமர்ஸ், மறதி இது எல்லாமே நிறைய இருக்கும் as compared to women. Women வந்து கடந்த காலம், இன்னைக்கு, நாளைக்கு எல்லாத்தையும் பத்தி யோசனை பண்ணிட்டே இருந்து பேசிட்டே இருக்கிறதுனால அவங்களோட மெமரி இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பா இருக்கும். அடுத்தது நம்மளோட இந்தியன் சொசைட்டில அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா யூஸ்வலா அந்த கல்யாணம் பண்ணிக்கிற அந்த பருவத்துல இப்போ வந்து 60s 70ஸ்ல இருக்கிறவங்க அப்படிங்கிறதுனா ஒரு 40 இயர்ஸ் 50 இயர்ஸ் முன்னாடி அவங்க கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த காலத்துல ஏஜ் ஃபேக்டர், ஸோ ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஒரு 24 25 அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அந்த காலத்துல ஒரு 15 16 இயர்ஸ், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 5 to 10 years கேப்ல தான் அவங்க ஒய்ஃபை சூஸ் பண்ணுவாங்க. அது வந்து வயசான போது அந்த ஜென்ஸ் வந்து ஓரளவுக்கு அவங்களால பண்ண முடியலன்னா விமெனால அதை வந்து பண்ண முடியும், அவங்களுக்கு வந்து ஒத்தாசையா இருக்க முடியும், ஹெல்பிங் டெண்டன்சி இருக்க முடியுங்கிறதுனால தான் அந்த ஏஜ் கேப் எல்லாம் இருந்தது. இன்னைக்கு காலகட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஏஜ் கேப்பை எவ்வளோக்கு எவ்வளவு சுருக்க முடியுமோ அந்த மாதிரி சுருக்கிட்டே வருது. மேக்ஸிமம் 2 years to 3 years தான் இன்னைக்கு ஏஜ் கேப் இருக்கு. ஸோ இன்னைக்கு இருக்கிற people who are above say 40s or 50s அவங்களுக்கு வந்து ஓல்டேஜ்ல போகும்போது இந்த கம்பேட்டபிலிட்டி இன்னுமே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல அதே சுச்சுவேஷன்ல இருக்கிற மாதிரி இருக்கும். பட் அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஜென்ஸ் வந்து உடம்பு சரியில்லாம இருந்தாலும் சரி, விமென் வந்து அவங்கள பராமரிக்கிறது என்ன, அவங்களுக்கு ஃபுல் டேக் கேர் பண்றது, அவங்க ஹஸ்பண்ட்ஸ்க்கு மட்டும் கிடையாது, மாமியார் மாமனார் அவங்களே 60-70 வயசு இருப்பாங்க, அவங்க மாமியாருக்கு 90 வயசு இருக்கும். ஆனாலும் அவங்கள வந்து பராமரிக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபமா அவங்களுக்கு பண்ற மாதிரி இருந்திருக்கும். ஏன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அவங்களோட பாடி அதுக்கு அதை டியூன் பண்ணி அவங்க அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ டோட்டலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மென்டல் டிப்ரெஷன் ஆர் இந்த இமோஷ்னல் வெல்பீயிங் அப்படிங்கிறது இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப important factor in today's scenario. இன்னைக்கு நீட் ஆஃப் the R அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா psychological wellbeing, mental wellbeing, emotional wellbeing, இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபிசிக்கல் வெல்பீயிங் கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் தான். வெளியில நம்ம நல்லா இருக்கணும், நம்மளோட பாடி பேராமீட்டர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கணும், அதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஆனால் இது எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஃபிசிக்கல் வெல்பீயிங்கோட இந்த இமோஷனல் வெல்பீயிங்கோட வெயிட்டேஜ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையாக இருக்கு. ஸோ இமோஷனலாக நம்மள எப்படி நம்ம ஸ்ட்ராங்காக வச்சுக்கலாம், அதுதான் நம்மளோட சொல்யூஷன் ப்ரொவைடராக நம்ம வந்து சொல்ல முடியும். இமோஷனலாக நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுனா நம்ம ஃபர்ஸ்ட் நம்மள ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். நான் யார் அப்படிங்கிறது நம்மளுக்கு முதல்ல தெரிஞ்சுக்கணும். எனக்கு என்ன பிடிச்சிருக்கு, எனக்கு என்ன பிடிக்கல, அது எனக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு நான் என்ன செய்ய போறேன் அதுவும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஒரு பேசிக்கா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிள் டிப்ஸ் சொன்னீங்கன்னா, நம்பர் 1, ஒரு ரூட்டீன் வச்சுக்கோங்க. காலையில எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறீங்க, எத்தனை மணிக்கு வந்து என்ன வேலை செய்ய போறீங்க, ஒரு காலையிலேருந்து ராத்திரி மட்டும் ஒரு ரோட் மேப் மாதிரி எடுத்து கண்டிப்பா வச்சுக்கோங்க. அடுத்தது நீங்க உங்களோட பிசிக்கல் வெல்பீங்கை வச்சுட்டு எதுலெல்லாம் நீங்க கான்ட்ரிபியூட்டரி ஃபேக்டர்ஸா இருக்க முடியுங்கிறத பார்த்துக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு லேடிஸ் அப்படிங்கிறதுனா யூஸ்வலா கிச்சன்ல, வீட்டில் இருக்கிற வேலை, கார்டனிங், இது எல்லாத்துலயுமே அவங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இன்னைக்கு அதுவும் கிச்சன் கார்டன் அதெல்லாம் வந்ததுனால நிறைய ஹாபி ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஸோ வீட்லயே வந்து ஒரு தக்காளியோ ஒரு வெண்டைக்காவோ ஏதோ ஒன்று வளர்க்கறதுக்கு அவங்க ட்ரை பண்றாங்க. பெரிய லெவலுக்கு பூமி இல்லைனாலுமே ஒரு மொட்டை மாடியிலயோ இல்லை இருக்கிற கார்டன்லயோ அவங்க வளர்க்கறதுக்கு பாக்குறாங்க. ஸோ இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இமோஷனல் ஃபேக்டருக்கு ஒரு நல்ல வெல்பீங்கா இருக்கும். அதே அளவுக்கு ஜென்ஸும் நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 60 வயசெல்லாம் ஒரு வயசே இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு. நிறைய பேர் ஜிம் எல்லாம் ஜாயின் பண்ணி என்னோட சின்ன வயசுல நான் பண்ணாத வேலைகள், அன்பினிஷ்டு டாஸ்க், இல்ல நான் அன்னைக்கு என்னோட ஹாபி அப்படி இருந்தது, எனக்கு அதை இன்னைக்கு நான் பண்ணணும் அப்படிங்கறத நினைச்சு அந்த ஹாபிஸை பண்றதுக்கு வெளியில போயிட்டு ஜிம் எல்லாம் ஜாயின் பண்ணி, இல்ல வாக்கிங்க்கு ஃப்ரெண்ட்ஸ் வச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து வாக் பண்ணிட்டு வர்றது. ஸோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்ல அவங்க வந்து இன்வால்வ் பண்ணிக்கிறதுனால அவங்க ஒரு இமோஷனலா ஸ்ட்ராங்கா இருக்கிறது பாக்குறாங்க. இதுக்கு பல நன்மைகள் இருக்கு. நல்லா நம்ம பாடி, அதாவது காலையில ஹோல் டே நம்ம ரொம்ப ஆக்டிவா வச்சுட்டோம் அப்படிங்கிறதுனா நம்மளுக்கு ராத்திரி தூக்கம் நல்லா வரும். அடுத்த நாள் நம்ம ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருப்போம். அண்ட் ஒரு ஸ்லோயிங் டே மாதிரி ஆயிடும். காலையில நல்லா ஆக்டிவா இருப்பாங்க, மத்தியானம் கொஞ்சம் ரெஸ்ட் எல்லாம் எடுத்துப்பாங்க, ஈவினிங் வந்து வேகமா சாப்பிட்டுட்டு நைட் வந்து ரொம்ப லேட்டா ஆகாம கொஞ்சம் முன்னாடியே வந்து படுத்து தூங்கிடுவாங்க. ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு அவங்க போயிடுவாங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளோட இமோஷனல் வெல்பீயிங்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் சோஷியலாகவும், அதாவது யோசிச்சுப்பாங்க, சரி நம்மளால எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன்ஸ் நம்ம அட்டென்ட் பண்ணணுமோ, மேபி அந்த ஊர்லயே இருக்கலாம், இல்லை வெளியூர்ல கூட இருக்கலாம், பட் அவங்க வந்து நல்லா பிளான் பண்ணி அவங்க வந்து கொண்டு போயிட்டு கூட்டிட்டு வரா மாதிரி அவங்க பார்த்துப்பாங்க. அண்ட் இன்னைக்கு இருக்கிற ஒரு 60s 70sல இருக்கிற அந்த எல்டர்லி பீப்புள் வந்து நிறைய ரோட் ட்ரிப்ஸ், நிறைய வந்து ஃபன் ட்ரிப்ஸ் அதை மாதிரியும் அவங்க பண்றாங்க. பில்கிரிமேஜஸ் போறாங்க, அதுக்குன்னே ஒரு செட் வச்சுட்டு இருக்காங்க. அவங்க ரிலேட்டிவ்ஸா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி அவங்க பண்றதுனால அவங்க இமோஷனலா அவங்கள பைண்டிங்கா ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறாங்க. இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மிடில் income group ஒரு கொஞ்சம் பண வசதி இருக்கிற அந்த மக்களுக்கு அப்படிங்கிறது தான் இந்த மாதிரி லைஃப் போகும். இதுவே பண வசதி இல்லாம கொஞ்சம் எக்கனாமிக்லி டவுனா இருக்கிறவங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களோட இமோஷனல் ஹெல்த் வந்து அவங்க எப்படி வந்து பெட்டர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா, பெரிய அளவுக்கு என் கையில காசு இல்லை, ஆனா எனக்கு நல்ல மனசு இருக்கு, கோவில் குளம் எல்லாம் போவாங்க, பக்கத்து வீட்டுல பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு தினமே போவாங்க, அங்க வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸை வந்து உருவாக்கிப்பாங்க, அந்த மாதிரி அவங்க பார்த்துப்பாங்க. அண்ட் அவங்களால முடிஞ்ச சேவை சர்வீஸ் அப்படிங்கிறது அந்த நோக்கத்துல அவங்க வந்து அவங்களோட டைமை நல்வழியா அவங்க வந்து எடுத்து அவங்க அந்த மாதிரி கொண்டு போவாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிள் சொல்யூஷன் தான். நம்ம வந்து நம்மளோட லைஃப்ல நம்மளுக்கு என்ன வேணுங்கிற அந்த ஐடென்டிஃபிகேஷன்ல தான் எல்லாமே இருக்கு. கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து எக்ஸிக்யூஷன் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளா இருக்கும். அந்த எக்ஸிக்யூஷன் சிம்பிளா ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் நம்மளோட லைஃபே நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த இமோஷனல் டிப்ரெஷன் இல்லை நம்மளுக்கு ஆன்சைட்டி, பேனிக் அட்டாக்ஸ், அதே மாதிரி suicidal tendencies, loneliness, especially elderly பீப்புளில் அந்த லோன்லினஸ், தனிமைத்தனம். ஏன்னா ஐதர் ஒரு ஸ்பௌஸை லூஸ் பண்ணியிருப்பாங்க, அண்ட் எம்டினஸ் சிண்ட்ரோம், சின்ன வயசுலேயே அந்த குழந்தைங்க எல்லாம் வெளியூருக்கு போயிருப்பாங்க. அந்த காலத்துல வந்து அந்த வெளியூர் போகிறது வந்து ஒரு ஃபேன்சி டேர்மா இருந்தது இல்லைங்களா? என் பையன் வந்து அப்ராட்ல இருக்கான், என் பொண்ணு வந்து அப்ராட்ல இருக்காங்கிறது ரொம்ப பெருமைத்தனமா வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா வந்து ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா, ஐயோ நம்மள இன்னைக்கு சுத்தி நம்மள அன்றாட வாழ்க்கைக்கு அவங்களோட உதவி எனக்கு தேவைப்படும் போது பெரிய அளவுக்கு யாருமே இல்லையே அப்படிங்கிற அந்த ஏக்கமும் இன்னைக்கு நிறைய அந்த எல்டர்லி பீப்புள்ல இருக்கு. ஸோ அப்போ வந்து என்ன ஆயிடுறது, ஒரு பெரிய ஒரு நெட்ஒர்க் ஆஃப் ஃபேமிலி, அந்த காலத்துல ஒரு 5-6 குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களோட சில்ட்ரன் வந்து அப்ராட்ல இருக்காங்கன்னா ஏதோ ஒரு யங்ஸ்டர் தான் இங்க இருப்பாங்க. அந்த யங்ஸ்டருக்கு நிறைய பொறுப்பு வந்துடும், இவங்க எல்லாரையும் சேர்த்து வச்சு பாக்குறது அப்படிங்கிறது. ஸோ இது வந்து ஒரு அழகான ஒரு உறவா நம்ம வந்து பண்ணிட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். அண்ட் இன்னைக்கு வந்து நிறைய இடத்துல நான் அதுவும் பாக்குறேன், ஒரே பில்டிங்ல வந்து எல்லா சொந்தக்காரங்களும் இருக்காங்க, ஒவ்வொரு வீட்டில் இருக்காங்க, ஆனா சேர்ந்து இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தேவையா இருக்கிற அந்த பர்சனல் ப்ரைவசியும் இருக்கு, அதே நேரத்துல ஏதாவது ஒரு தேவை ஒரு ஆத்திர அவசரத்துக்கு அப்படிங்கிறதுனா அப்போ எல்லாரும் சேர்ந்துக்கிறதுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா இருக்கிறதுக்கு நிறைய இன்னைக்கு வந்து அந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி லிவிங் மாதிரி இல்லாம இது வந்து ஃபேமிலியிலேயே லிவிங் அந்த மாதிரி டுகெதர் அப்படிங்கிற மாதிரி பண்றாங்க. யூஸ்வலாக அந்த ஃபேமிலி இன்ஹெரிட்டன்ஸ் ப்ராப்பர்ட்டி அதிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஒரு வீடு வச்சுட்டு எல்லாரும் ஒரே வீட்டில் ஒரே பில்டிங்ல இருக்காங்க, தனித்தனி வீட்டில் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அந்த இமோஷனல் பாண்டும் இருக்கு, அதே நேரத்தில் அந்த டிஸ்டன்ஸும் இருக்காங்க. So best of both world சொல்கிற மாதிரி இருக்கு. ஸோ யோசிச்சு பார்த்தீங்கன்னா அது ஜென்ஸாக இருந்தாலும் சரி லேடிஸாக இருந்தாலும் சரி, நம்மளோட இமோஷனல் வெல்பீங்கை நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி நான் இன்னைக்கு கொடுத்த டிப்ஸை வச்சு நீங்கள் உங்களோட லைஃப்பை இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டர் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் வேற ஏதாவது யூஸ் பண்ணுறீங்க, டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்களும் ஷேர் பண்ணலாம். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.